அறுபத்தி நாலு கலைகளும் வித்து தான். அதாவது நம்ம ப குருமார்கள் நமக்கு நிறையா இருக்காங்க. மாதா பிதா குரு தெய்வம்னு இருக்குல்ல. முதல் குரு யாருன்னா அம்மா தான். இந்த அம்மாங்கிற சொல்லி யார்கிட்ட நீங்க கற்றுக்கிட்டீங்க? அம்மாட்ட இருந்து தான். அம்மா முதல்ல தன்னைத்தான் பார்த்துக்குவா. அம்மா சொல்லு கண்ணு, அம்மா அம்மா ஆ ஆ ஆ ஆ ஆ அம்மா அப்பா, என் பிள்ளை அம்மான்னு சொல்லிட்டான். அப்புறம் தான் அப்பா சொல்லி கொடுப்பா. ஏன்னா முதல்ல மென்மை, பிறகு வன்மை. அப்பான்னா வன்மைன்னு அர்த்தம், அம்மானா மென்மைன்னு அர்த்தம். ஏன் தெரியுமா? ஆனாங்கிறது உயிரெழுத்து, அந்த இம்முங்கிறது என்ன எழுத்து? மெல்லெழுத்து. மெல் ஒற்று. வல்லினம், மெல்லினம், இடையினம். இது உங்களுக்கு தெரியும், நீங்கள் எல்லாம் படித்தவங்க, ரொம்ப தமிழ் இலக்கணம்லாம் சிறப்பாக படித்தவங்க. இப்போ வல்லினம் என்னது? கஜட தபர பா வல்லெழுத்து, அப்பா வல்லெழுத்து, அம்மா மெல்லெழுத்து. அம்மா மென்மையானவள், அப்பா வன்மையானவர். அப்பா வன்மையாக தான் இருக்கணும். அப்பா மென்மையாக இருந்தாருன்னா அந்த வீட்டில் அப்புறம் கோப சரளாவும் வடிவேலு மாறிதான். அதனால அப்பாங்கிற வார்த்தை வல்லெழுத்துல போட்டு வச்சுக்கிறாரு. இப்போ நமக்கு வந்து இறைவன் வந்து இந்த பக்குவ நிலையை எதிர்பார்க்குறான். எதிர்பார்த்தோம் அந்த ஆன்மா பக்குவம் அடைஞ்ச உடனே தான் அவன் எட்டாம் சூத்திரத்துக்கு வரான். எப்படி வராங்கன்னா, இப்போ நம்ம அம்மா அப்பா இதெல்லாம் சொல்லி மெதுவாக வந்து பள்ளிக்கூடத்துக்கு, இப்போ ப்ரீகேஜிலாம் அப்போ கிடையாது. ப்ரீகேஜி எல்கேஜிலாம் நாங்கள் படிக்கிற காலத்துக்கு கிடையாது. நாங்கள் படிக்கிற காலத்தில் நேர எலிமெண்ட்ரி ஸ்கூல்னு ஒன்று உண்டு. அஞ்சாவது வகுப்பு வரைக்கும் அது எஞ்சி எலிமெண்ட்ரி ஸ்கூல்னு போயிடும். அந்த வாத்தியார், எங்களுக்கு ஒரு வாத்தியார் இருந்தார், பெரம்பு வச்சுருப்பார். எப்போ பார்த்தாலும் இவ்வளோ நீளம் இருக்கும், நல்ல மழு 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 மழுன்னு இருக்கும் பெரம்பு. அதை வச்சு இந்த செய்யுள் ஒப்பிக்க சொல்லுவார். நன்றி ஒருவருக்கு செய்த கால் அந்நன்றி என்று தருங்குள் என வேண்டாம் நின்று தளரா வளர்துங்கு தாழ்ந்த நேரே தலையாலே தான் தருவதால் சொன்னால் பிரச்சனை இல்லை. நன்றி ஒருவருக்கு ஒருவருக்கு ஒரு பெரம்பு வச்சு அடி சாத்திடுவார். இன்னும் கையெல்லாம் காய்ச்சி போயிருக்கு. அப்படி பெரம்பு எடுக்காத பைபிள் ஒரு வாசனை உண்டு, கோலை தன் கையில் எடுக்காத தகப்பன் தன் மகனை பகைக்கிறான். பைபிளுக்கு வேர்டு. வாத்தியார் பெரம்பெடுத்து அடிக்கணும். அடிச்சேன்னா தான் எனக்கு செய்யுள்லாம் ஞாபகம் இருக்குது. எத்தனை வயசில் படிச்சது? அன்னைக்கு பெரம்பு பண்ண வேலை அது. இப்போ நம்ம வந்து நம்ம பாருங்க, நம்ம அறிவு எப்படி விளங்குதுன்னா புத்தி தத்துவத்தால் விளங்குகிறது என்று சித்தாந்தம். சரி, இந்த புத்தி தத்துவம் உனக்கு புத்தி கெட்டவனே அப்படின்னு சொல்கிறாங்களே, எளிமையாக தெரிஞ்சுக்கோங்க சொல்கிறேன். இந்த புத்தி எப்படி விளங்குது நல்லா யோசிச்சு பாருங்க. நம்ம புத்தி விளங்குறதுக்கு இன்னொரு தத்துவம் வேணும். என்ன தத்துவம்? வித்தை தத்துவம். அது அஸ்தமயா போனத்தில் புருட தத்துவத்தில் இருக்கு. காலம், நீதி, கலை, வித்தை, அராகம்.
அப்ப அந்த வித்தை தத்துவம் இயக்குனா தான் புத்தி இயங்கும். புத்தி சிறப்பாக இயங்கும். புத்தி பொதுவாக இயங்குறது நிலை வேறு, புத்தி சிறப்பாக இயங்குற நிலை வேறு. தெரிஞ்சுக்கணும் நாம. இப்ப புத்தி எல்லாருக்குமே பொதுவாக விளங்குது. இது என்ன, என்னங்க நானும் புத்தி விட்டு போயா இருக்கேன், தெரியாமலா இருக்கேன், எல்லாம் தெரியுது. இப்போ சைவ சித்தாந்த வகுப்புக்கு வந்து உட்கார்ந்த பிறகு இந்த புத்தி கொஞ்சம் விசேடமாக வேலை செய்யுது. சிறப்பாக வேலை செய்யுதா இல்லையா? நம்ம எல்லாரும் சேர்ந்து எட்டாம் சூத்திரத்தை சொல்கிறோம், அதுக்கப்புறம் உள்ளே போகிறோம். ஐம்புல வேடரின் அயர்ந்தனை வளர்ந்து என தம் முதல் குருவுமாய் தவத்தினில் உணர்த்த விட்டு அந்நியமின்மையின் அரண்கழல் செலுமே.